அமந்தா சமந்தா சாந்தா என்ன வந்து சேர்ந்த என்னுடைய நண்பர் அவருடைய பிறந்த நாள். ஒரு தரம் சமைக்கப்படாது என்னென்னா தாடியாம் மீசியாம்.
எனக்கு ஆறு வயசு இருக்கு.
சரியா? அப்போ நாங்கள் இதை தேங்காய் திருவந்தோம் பார்க்குறான்னு என்ன? ம் சரி, நான் தருவேன் பிள்ளைகிட்ட. இப்போ பாருங்க, மரவள்ளி கிழங்கு துருவலா நல்ல தேங்காய் பூ மாதிரி இருக்கா? இல்லை இப்போ சரியான பிஸி தானே, மெஜிக் செல்லையான்னு சொல்லி டிக்டாக்ல அந்த மாதிரி கலக்குறீங்க. வணக்கம் அன்பான உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சோமா இருக்கிறீங்களோ? நானும் நல்ல சோமா இருக்கிறேன். இன்றைக்கு என்னென்னு சொன்னால் என்ன ஒரு புதிய சமையல் காணொலியில் இறங்கி இருக்கிறேன். என்னென்னு சொன்னால் ஒரு புதுமையான புட்டை வைக்க போகிறோம். இப்போ நீங்கள் பீட்ரூட் போட்டு பார்த்துருப்பீர்கள், பனங்களை போட்டு பார்த்துருப்பீர்கள், அப்படி இப்படி பாட்டு. இந்த புட்டு என்னென்னு செய்ய போகிறோம்னு பாருங்க. இதுவும் ஒரு புதுமையான புட்டு, வடிவாக இருக்கும், அழகாக இருக்கும். இது என்னுடைய நண்பர் அரியும் வந்திருக்கிறார் என்னுடைய கனாலத்துக்கு தோல் கொடுக்கறதுக்கு. அதாவது வந்து நீங்கள் எப்பவும் எனக்கு தார ஆதரவுக்கு உங்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்க. என்ன மற்ற டிக்டாக்லேயும் நல்ல வடிவாக என்ன வாழ வச்சு கொண்டிருக்கிறீர்கள். பாருங்க, காணொலிக்கெல்லாம் போவோம். இருக்கிறீங்களோ?
ஓ, நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். நீங்கள்?
ஓ, நல்ல சுகமாக இருக்கிறேன். கனகாலம் உங்களை கண்டு
கனகாலமாக சந்திக்கவில்லை. நீ பக்கத்தில் இருக்கிறோம், சந்திக்க சந்திக்க
பக்கத்தில் இருக்கிறீங்கள், சந்திக்க இல்லை. என்னன்னு சொன்னால் நீங்கள் இப்போ சரியான பிஸி தானே, மெஜிக் செல்லையான்னு சொல்லி டிக்டாக்ல அந்த மாதிரி கலக்குறீங்க.
எங்களோட வேலை இடத்தையாவே இந்த வருஷ பிறப்புக்காண்டி வேலை கொஞ்சம் கூட.
ஆ அப்படியே.
அதால
அப்போ இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம் நாங்கள்?
இன்றைக்கு அமெரிக்கன் மாவில ஒரு குழல் வித்தியாசமான புட்டா வைக்க போறீங்களேன்னு சொல்றீங்க.
அமெரிக்கன் மாவில் புட்டை வைக்க போகிறோம்னு சொல்லி. அமெரிக்கன் மாண்டது பாருங்க, எங்கள்ட நாட்டு எங்கள்ட நாட்டின் பாரம்பரிய உணவு புட்டு, சரியோ?
உண்டு.
ஆனால் அது அமெரிக்கன் ஸ்டைலில் செய்ய போகிறீங்களா என்ன? சரி, நாங்கள் செய்ய போகிறோம்.
இதுக்கு கிழக்க பேர் சொல்கிறேன். கோதுமை மாண்டுவினம், அமெரிக்கன் மாண்டுவினம், மைதா மாண்டுவினம்.
ஆ ஆட்டா அந்த மைதா மாண்டுங்கண்ணே கணக்க சொல்லுவேனே, என்ன எதுன்னு தெரியல.
அதில் எது சரியாக எடுக்கிறது?
வெள்ளமாக மூடி விடுறீங்க.
இப்போ இதை மூடி அவிய விடணும். மூடி கேளுங்க.
ஆ மூடி அவிய விடுங்க பார்ப்போம். மிச்சால் வேலை பேருந்து பார்ப்போமா?
ம் ம்
அந்த மாதிரி வருது தானே? எங்கள் பார்ப்போம், பிறங்க உறைஞ்சினாங்க பார்ப்போம். வாலா, இப்போ உருளை என்ன மரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு துருவல், மரவள்ளி கிழங்கு துருவல் செய்ய போகிறாரா?
மரவள்ளிக்கிழங்கு, மரவள்ளிக்கிழங்கு துருவல்.
ஓகே, செய்யுங்க பார்ப்போம். இப்போ பாருங்க, மரவள்ளி கிழங்கு துருவலா நல்ல தேங்காய் பூ மாதிரி இருக்கா இல்லையோ? திருவியாச்சு. சரி, நாங்கள் தேங்காய் துருவ போகிறோம்.
இந்த பாருங்க, ஐயா கண்ணு இருந்து தேங்காய் திருவுறார். ஐயா விடு கொஞ்சம், நான் செய்ய திருவுறேன். சரி, கொஞ்சம் திரும்பிட்டா இல்லையே? சரி, ஓகே. அப்போ ஐயா கண்ணு தேங்காய் திருவினவர்.
இப்ப உங்களுக்கு பிறந்த நாள்.
ஆ என்னண்டா ஒரு பிரச்சனை, சின்ன பிள்ளைகளோ சும்மா திருவ விட்டுறாங்க சின்ன பிள்ளைகளை. ஏன் சொல்லுங்க, அப்போ கையை திருவி போடுவாங்க வேந்து என்ன. அப்போ நான் வேண்டி இப்போ நான் திருவுறேன். அவர் கொஞ்சம் வளரட்டுக்கும், ஒரு பத்து வயசு வந்தால் திருவலாம் என்ன, அப்படிதானே? பாருங்க, முறைச்சி பார்க்குற வடிவே தன்னை திருவ பிள்ளையிலேன்னு முறைச்சி பார்க்குறான் அவன். இங்கே இவரை பிள்ளைங்க தன்னை திருவ விட இல்லையா முறைச்சி பார்க்குறான்னு என்ன. ம் சரி, நான் தருவேன் பிள்ளைகிட்ட. சரி, அப்படி எஞ்சாலும் பாருங்க.
நான் சின்ன பிள்ளையா? எனக்கு ஆறு வயசு இருக்கு.
சரியா? அப்போ நாங்கள் இதை தேங்காய் திருவோம். தொட மா அவிஞ்சு விட்டுது.
மாவிறக்க போகிறோம்.
ரக்குங்கோ
ம் சரி.
பாருங்கம்மா, அரிக்கிறதுல என்ன எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லி ஆளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கோதம்பமாக அவிச்சு வச்சுருக்கிறோமா, நல்ல வெள்ளமாக கொஞ்சம் உப்பு எடுத்து வச்சுருக்கிறோம். பாருங்க, தண்ணி கொஞ்சம் சுட விட்டு ஆற விட்ட தண்ணி. இதோட மரவள்ளி கிழங்கு சீவல் துருவல், தேங்காய் துருவல், வெங்காயம், எங்கிற வெங்காயம் பார்த்தீங்களா ஒழிக்குது அங்கேயோ போய் வெங்காயம், மற்றது பச்சை மிளகாய்.
இது என்ன சாமான்?
இது என்ன சாமான் நீங்கள் கேட்குறீர்கள் என்ன? இதுதான் ഇതിൻ്റെ ஹைலைட், மாம்பழக்களி.
ஆ, மாம்பழச்சாறு.
மாம்பழக்களி. நீங்கள் மாம்பழம் இருந்தால் மாம்பழத்தை அரைச்சி எடுத்து வச்சிருக்கலாம், அல்லது அரைச்ச மாம்பழம் விற்கிது எழுதலாம். பாருங்க, நாங்கள் எங்கள் வேலைக்கு போவோமா,
அப்போ வித்தியாசமாக தான் இருக்குது இந்த புட்டு.
செய்து பார்ப்போம். ஆ நான் ஒருக்கா செய்து நான் சாப்பிட்டா அந்த மாதிரி இருந்து இதில் அறு சுவையும் இருக்குது.
ஆ,
பாருங்க என்ன மாதிரி கொண்டு போகிறோம்னு சொல்லி. கொஞ்சம் உப்பு சரி காணுமா, உப்பை விட்டு கரையுங்கோ. இது இப்படியே மெல்லிசு மெல்லிசா அல ஒரு ஆள் கிளார கிளார ஊற்றி கொண்டு இருக்கணுமா. இது ஒரு புதுமையாக இருக்குது உங்களுக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, பீட்ரூட் போட்டு பார்த்துருப்பீங்கள், வேறு என்ன போட்டு? சரி, பீட்ரூட் புட்டு பார்த்துருப்பீர்கள், பனங்காய் பணியாறு அந்த பனங்காயில் புட்டை வச்சு பார்த்துருப்பீங்கள், அப்படி கனவெட்டுகள் பார்த்துருப்பீங்கள். இது மாம்பழ புட்டு. நார்மலாக எங்கண்டைய ஆக்கள் என்ன செய்கிறது இல்லைங்க பாப்பம், மாம்பழத்தோட புட்டு சாப்பிடுவேனே, அங்கே பலாப்பழத்தோட புட்டு சாப்பிடுவேனே. இது மாம்பழ களியில் புட்டு என்ன மாதிரின்னு பார்ப்போமா. இதுக்குள்ள கொஞ்சம் வெங்காயம் போடுவோமா.
மீடியம் சைஸில் உண்டு.
இப்போ இதுக்குள்ள கொஞ்சம் மிளகாய் போடுறோம். நீங்கள் விரும்பினால் போடலாம், விருப்பம் இல்லாட்ட போடலாம். சின்ன பிள்ளைகள் மிளகாய் கடித்தால் பேருந்து வாய் உரைக்கும். ஆனபடியால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள், தவத்தி போட்டு கொடுங்க சின்ன பிள்ளைகளை கொடுக்க. சரிதானே? இந்த இந்த ஓ இந்த பாருங்க, கொஞ்சம் சுடு தண்ணி, அதுக்குள்ளே உப்பும் போட்டு வச்சுருக்கிறேன்.
நோ என்னென்னு தெரியுமா செய்த நீங்களோ? ம் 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 ம்
காணுமென்று நினைக்கிறேன். ஓகே, அரி புட்டு கொத்துறாரு பாருங்க,
ம்
நல்லா அடித்து கொத்துங்க. கொத்துறடி அடித்து பழக்கம் தானே.
ம்
இது புட்டு கொத்துவான்
ம் இது புட்டுக்கத்து.
பாருங்க. புட்டு கொத்து பட்டு முடியுது. என்ன மாதிரி கொத்து இருக்கிறாருன்னு சொல்லி நிறைஞ்ச எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு ஆள் இந்த இந்த கொத்து வேலையில். கொத்துங்கோ, கொத்தி போட்டு இங்கே பாருங்க. இப்போ த தண்ணி கொதிச்சு கொண்டு இருக்குது. புட்டுப்பானை அடுப்பில் வச்சாச்சு. அடுத்து என்ன செய்ய போகிறோம் என்றால், இப்போ இதில் ரெண்டு பொருளாக இருக்கு. மரவள்ளி திருவல், அடுத்த தேங்காய் பூ திருவல். தேங்காய் பூ திருவலுக்கு கொஞ்சம் சீனி போடுவோமா? சரி, தேங்காய் பூ திருவலுக்கு கொஞ்சம் சீனி இதை போட்டு கண்டு விடுவோம். பாருங்க, எத்தனை விதமான சுவை இதில் வரப்போகுதுன்னு பாருங்க. ஆனால் இது குழைச்சி வச்சாச்சு. அடுத்தது கொஞ்சம் உப்பு. எதுக்கு இந்த என்ன திருவல், மரவள்ளி திருவலா. சரி, போட்டு கலந்து வச்சாச்சு. இது என்ன சாமான்? புட்டுக்கு தடை. புட்டுக்கு தடை என்று சாப்பிட்றதுக்கோ அவிக்கிறதுக்கோ தடை இல்லை. இந்த இது இருக்கு பாருங்க, தெரியுது போட்டே. இதுக்களால் இந்த இதை போட இல்லைன்னா புட்டு கீழே போட்டுடுவோமா? வேணாம், அது போட்டாச்சு. இனி நாங்கள் முதலாவதாக என்ன போட போகிறோம்? கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க, இப்படி பாருங்க. கொஞ்சம் மரவள்ளி துருவல், கொஞ்சம் தேங்காய் துருவல், சீனி போட்டு தேங்காய் துருவல். இனி இந்த புட்டு குழச்சி வச்சோம்மா அது போட போகிறோமா? ரைட். இனி திருப்பி கொஞ்சம் மரவள்ளி துருவல். ஓகே, கொஞ்சம் தேங்காய் துருவல், கொஞ்சம் புட்டுமா. நான் நினைக்கிறேன் ஒரு மூன்று புட்டு தான் போடலான்னு சொல்லி. திருப்பி மரவள்ளி துருவல், தேங்காய் துருவல், புட்டுமா. இந்த புட்டுமா என்ன மாதிரி வந்ததுன்னு உங்களுக்கு தெரியும் என்ன? அதாவது வந்து மாம்பழ களியில் செய்த புட்டுமா. ஓகே, இது ஒரு பிரிம்பான சுவையை உங்களுக்கு தரும், இனிப்பை தரும், உரைப்பை தரும், உவர்ப்பை தரும். ஓகே, சரி. திருப்பவன் நாங்கள் மேல்பட்டுக்கு நாலு கட்டு போட்டிருக்கோம் நினைக்கிறேன், அப்படித்தானே ஹரி?
நாலு நாலு புட்டு.
நாலு புட்டுவா? ஒரு ஆளுக்கு காணும். இதுக்கு மிஞ்சி ஒரு தரம் சாப்பிடாதீங்க. ஓகே, மூடுவோம். மூடியாச்சு, வைக்கிறோமா? அப்போ புட்டு கிடந்து அவியட்டுக்கும். நானும் நினைக்கிறது தான் ஒவ்வொருக்காகவும் வீடியோ போடணும், வீடியோ போடணும், ஒரு கிழமையில் மூணு வீடியோ போடணும், மாதத்தில் பத்து வீடியோ போடணும்னு முடியலை, உண்மையாக முடியலை. பாருங்கண்ணே, டிக்டாக்கோட கொஞ்சம் நேரம் நினைக்கிறேன். டிக்டாக்கில் ஒரு வருமானம் இல்லை, யூடியூப்பில் பெரிய ஒரு வருமானத்தை அள்ளி கொட்டுறேன்னு நினைக்காதீங்க. <laughs> டெய்லி வீடியோ போடுவேன், நான் காணொலி போடுவேன். எனக்குள்ள பிரச்சனை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
என்ன பிரச்சனை என்று சொன்னால் சமைக்க விடுகிறேன் இல்லை. ஒருத்தர் ஒரு தரம் சமைக்கப்படாது. என்னென்னா தாடியாம் மீசியாம் தலைமயிர் பெருசாம் இந்த சிகியல் இந்த அலங்காரங்கள் எல்லாம் வளர வளர என்னுடைய வளர்ச்சி கொண்டுகிறது. எப்படி கொண்டு சொல்லுங்க அப்போ? இந்த வேலையால் சமையல் செய்ய விடாமல் என்னை எல்லாரும் தடுக்கிறேன். உண்டான பார்த்து கொண்டு இருந்து போடுறாங்களப்பா. இது என்ன அது அதுக்குள்ள மயிர் இருக்குது, இதுக்குள்ள மயிர் இருக்குது, அது கொட்டுன போது இது கொட்டுன போது, தாடி மயிர் தலைப்பா கட்டினா தலைப்பா ஓகே சரி, தலை தலைமயிர் ஒட்டுனா அது பேருந்து தாடி மயிர் என்ன மாதிரி அது கொட்டுன போகிறான். நான் நல்ல வடிவாக ஜெல்லெல்லாம் வச்சு இழுத்து தான் இன்றைக்கு வந்திருக்கிறேன் வேலை செய்ய வேண்டிய. ஏன்னாண்டா பேருந்து ஜெல் வச்சால் லேசில் கொட்டுன வராது. நம்புங்க என்ன, உண்மையாக தான் நம்புகிறேன். மற்ற இங்கே பாருங்க, கைக்கு க்ளவுஸ் போட்டுருக்குறேன். கைக்கு க்ளவுஸ் போட இல்லையாண்டு என்னை திட்டாத ஆக்கள் இல்லையானே இன்றைக்கு கைக்கு க்ளவுஸும் போட்டிருக்கிறேன். மற்றது
சொட்டதிலே அரிமாரி இருக்கு.
மற்றது இங்கே இங்கே பாருங்க, என் அன்பு நண்பர் அரியையும் கூப்பிட்டுருக்குறேன் எனக்கு உதவிக்கு. பாருங்க, இந்த ரெண்டு கைக்கும் என்ன மாதிரி இந்த க்ளவுஸ் போட்டுருக்குறாரு. என்ன ஆ ஆ அவருக்கு தொப்பி போடாண்டாலும் பிரச்சனை இல்லை.
எனக்கு தொப்பி போட்டாலும் பிரச்சனை இல்லை. மூட்டை
இந்த இதுதான் பிரச்சனை, மயிர் பிரச்சனை தான் என்ன அப்படி சொல்லப்படாது, சிகை பிரச்சனை. சரியே. இப்போ பாருங்க, ஆவி வந்து கொண்டு இருக்குதா, என்ன மாதிரி ஆவி பறக்குதுன்னு பாருங்க என்ன. அப்போ நாங்களே நீங்கள் இதை இறக்க போகிறோம். ஆலா வருது வருது, விலகு விலகு, வேங்கை வெளியே வருது, வேங்கை நான் தான். பாருங்க, அழகான மாம்பழ புட்டு. தேங்காய் தேங்காய் துருவலை முதல் போட போகிறோம். அடுத்த மரவள்ளி துருவல். ஓகே, அடுத்தது எங்கண்ட மாம்பழ பேஸ்டில் குழைச்ச மா வாலா. அடுத்தது தேங்காய் துருவல் வாலா. இது தேங்காய் துருவல். அடுத்த வரட்டுக்குமா, இனி திருப்பி ஆகி வரட்டுக்கு சாப்பிடு பாப்போமா.
சும்மா சொல்லப்படாது, நான் செய்தது சும்மா சொல்லப்படாது, சரியோ? மா அவிச்சு அரிச்சது அரி, அரிதான் அரிச்சவர், சரியோ? நான் மிச்ச அலுவலெல்லாம் செய்த நான் இந்த மாம்பழத்தின் சுவையும் அதுக்குள்ளே இருக்கிற வெங்காயம், அதோட பச்சை மிளகாய், மற்றது சீனி போட்ட தேங்காய்ப்பூ,
அவிஞ்ச மறுபடி
மரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு துருவல், என்ன மாதிரி இருக்குதா?
இனிப்பு
இனிப்பு, உரைப்பு, இனிப்பில் சீனியும் இருக்குது, மாம்பழம் சுவையும் இருக்குல்ல, உரைப்பு, உப்பு, உவர்ப்பு, உரைப்பு எல்லாம் இருக்கும். ரெண்டு மூணு சுவை தான் இல்லை. ஆனால் சும்மா இருக்கும். கொண்ட வீட்டில் செய்து பாருங்க என்ன மாதிரின்னு சொல்லி பிள்ளைகளை செய்து கொடுத்தீங்கன்னா விட. ஆனால் உண்மையாக சொன்ன மாட்டியால் மிளகாய் உரைக்கையில், எனக்கு உரைக்கையில். ஆனால் பிள்ளைகளை செய்து கொடுக்க மிளகாயை குறைச்சி போடுங்க. வேறுங்க மிச்சப்பட்டு வைப்போமா? பிள்ளைங்க ஒரு பொடி ரெடியா? அப்போ தள்ளுவாமா? பாருங்க என்ன பிரச்சனை என்ன, அது அங்கால வரையும் தள்ளப்படாதான். ஓகே, இப்போ பார்த்தீங்களா என்ன நடந்ததுன்னு சொல்லி புட்டுவா அப்படியே ப மஞ்சள் மஞ்சள் கலரில், அப்படியே மஞ்சள் கலரில் பவுன் மாதிரி இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் மாதிரி கிடக்குன்னு. இருபத்தி ரெண்டு இல்லை இருபத்தி நாலு கேரட்
மாம்பழ வாசம் தான் நல்லா இருக்குங்க.
மாம்பழ வாசம் பிரிக்குதானே.
ம்
சரி வாங்க. மாதிரி இன்றைக்கு புட்டை வச்சாச்சு. மாம்பழ புட்டு, மாம்பழ புட்டு பல் சுவை மிக்கது. அதாவது வந்து இனிப்பு மாத்திரமல்ல, மாம்பழத்தின் இனிப்பு இருக்குது, தேங்காய் பூ இருக்குது, மரவள்ளிக்கிழங்கு இருக்குது, கோதுமை மாவில் செய்தது, அமெரிக்கான் மாவில் செய்த எங்கள்ட கிராமத்து புட்டு. நீங்கள் மாம்பழத்தோட புட்டு சாப்பிட்டு பார்த்துருப்பீர்கள், பலாப்பழத்தோட புட்டு சாப்பிட்டு பார்த்துருப்பீர்கள், மாம்பழம் சேர்த்து அவிச்ச புட்டு இன்றைக்கு தான் பார்த்துருப்பீர்கள் நினைக்கிறேன். யாராவது இதில் பற்றி ஏற்கனவே தெரிஞ்சிருந்தால் இதை பற்றி சொல்லுங்க. மற்ற என்னென்னு சொன்னால், நான் இப்போ விட வர போகிறேன். இன்றைக்கு முக்கியமாக இந்த எனக்கு வந்தார், என்னோட வந்து சேர்ந்த என்னுடைய நண்பர், அவருடைய பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாளுக்கும் வாழ்த்து கூறிக்கொண்டு, மேலும் நிறைய பேருடைய பிறந்த நாட்கள் இன்றைக்கு வருது. அதாவது வந்து அமந்தா, சமந்தா, சாந்தா, என்ன பேர் ஆச்சி, அப்படி எல்லாம் மாறி மாறி வருது, பேர்கள் மாறி வருது. எல்லாருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அவர்களும் நலமாக வாழ வேணும், நட்பெருவர்களை பெற வேணும் என்று கூறிக்கொண்டு இந்த பிறந்த நாளில் அவர்களுக்கு வாழ்த்து கூறி விடைபெறுவதில் சந்தோஷப்படுகிறேன். நீங்கள் இந்த காணொலி உங்களுக்கு பிடித்து கொண்டிருந்தால் நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கோ. அதே மாதிரி வீட்டில் செய்கிறது மாத்திரம் இல்லாட்டாலும் இந்த காணொலி வேறு ஆட்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கோ. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ. முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் ஷேர் பண்ணி பார்த்தீங்களா இருந்தால் எனக்கு பெரிய சந்தோஷமாக இருக்கும். மற்ற நிறைய விஷயங்கள் நான் தொடர்ச்சியாக காய்ச்சி கொண்டு வரேன். டிக்டாக் செய்து கொண்டிருக்கிறேன் இல்லோ, டிக்டாக்கையும் ஃபாலோ பண்ணுங்க. டிக்டாக்கில் நல்ல விஷயங்களை சொல்லி நல்ல கலை ரூபமாக அதை எடுத்துக்கொண்டு வரேன். நீங்கள் அதுக்கு ஆதரவு தர வேணும். ஆதரவு தந்து நிறைய ஃபாலோவர்ஸ் வந்தால் பிறகுதான் நான் நினைத்த விஷயங்களை டிக்டாக்கில் பரிமாற முடியும் என்று நினைக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறது உங்களுடைய அன்பு tamil kilavan. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அரிக்கு நன்றி.